சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்யாதிருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல். Paris லா ஷப்பேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle. Paris La Chapelle தமிழர் வர்த்தக மையத்தில் 3 நாள் தமிழர் திருவிழா நடைபெற இருக்கிறது. லாஷப்பல் அதற்காக தயார்படுத்தப்படுகின்றது. தமிழர் திருவிழாவில் கலந்து கொள்ளும் கலைஞர்கள் தங்கள் படைப்புகளுடன் தயாராகி இருக்கின்றார்கள். வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்களும் கலை கலாசார நிகழ்ச்சிகள் லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையத்தை அலங்கரிக்கப் போகின்றது. கலை கலாசார நிகழ்ச்சிகள் லாஷப்பல் போதியில் நடைபெறும் அதே வேளை வர்த்தக நிலையங்களில் மலிவு விற்பனை நடைபெறும் என்றும் வர்த்தக நிலையங்கள் அறிவித்திருக்கின்றன. லாஷப்பலில் அமைந்திருக்கும் அத்தனை வர்த்தக நிலையங்களும் மலிவு விற்பனையை மேற்கொள்கின்றன. லாஷப்பலில் அமைந்திருக்கும் உணவகங்கள் தமிழர் திருவிழாவுக்கு வருகை தரும் வாடிக்கையாளர்களுக்கு மிக சுவையாக விதம் விதமான உணவு வகைகளை தயாரித்து வழங்க இருக்கின்றார்கள். France வாழ் உங்கள் அபிமான கலைஞர்களை நீங்கள் நேரடியாக சந்திப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை தமிழர் வர்த்தக சங்கம் France ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இளம் கலைஞர்களின் கலைத்திறமைகள் அரங்கேற்றப்படுகின்றன. எங்கள் தேச பாடல்கள் பலவற்றுக்கு இசையமைத்த இசைப்பிரியனின் இசைக்குழுவினரும் தாயகத்தில் இருந்து வருகை தரும் இசைவாணர் கண்ணன் அவர்களின் புதல்வர் சாயை தர்சன் ஆகியோரும் உங்களுக்கு இனிமையான இசைமழையை பொழிய இருக்கின்றார்கள். உங்கள் அபிமானம் பெற்ற சூப்பர்சிங்க கலைஞர்களும் வருகை தருகின்றார்கள். Germany, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து தமிழர் திருவிழாவை லாஷப்பலில் கண்டுகளிப்பதற்காக பலர் வருகை தருகின்றார்கள்.
France வாழ் ஈழத்தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கம். நான் தான் உங்களோட இசையமைப்பாளர் சாய் தர்ஷன் கதைக்கிறேன். இந்த மாதம் 23, 24, 25ஆம் தேதியில் லாச்சப்பல் வர்த்தக சங்கத்தால் நடைபெற இருக்கிற மிக பிரமாண்டமான இசை நிகழ்வில் நானும் தாயகத்திலிருந்து கலந்து சிறப்பிக்கிறதுக்கு வர்றேன். இங்கே நிறைய பல்வேறு இசை நிகழ்வுகள் இருக்குது. பாடல், காமெடி, டான்ஸ், நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இருக்குது. இதில் இந்தியாவிலிருந்து நிறைய பாடல்கள் எல்லாம் வெளியினம். இசைப்பிரிய என்ற இசை நிகழ்வும் இங்கே நடைபெறதுக்கு இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த இசை நிகழ்வை சிறப்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் வாங்கோ, இந்த நிகழ்வை வெற்றி பெறதுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். பிரான்சில் காட்டு தீ ஏற்பட்டுள்ளது. இதுவரை 4000 ஹெக்டேயர்கள் காடு தீக்கிரையாகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பிரான்சின் காபந்து அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த காட்டு தீயானது பிரான்சின் ஹெரோல் மாவட்டத்திலேயே ஏற்பட்டுள்ளது. காட்டு தீ பரவி வரும் நிலையில் சம்பவ இடத்திற்கு ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை அன்று உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மணன் நேரில் சென்றிருந்தார். அங்கு பெருமளவான தீயணைப்பு படையினர் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் அமைச்சர் நேரடியாக உரையாடி நிலைமைகளை அறிந்து கொண்டார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 4000 ஹெக்டேயர்கள் காடு எரிந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டில் 12,000 ஹெக்டேயர்கள் காடு பிரான்சில் எரிந்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள காட்டு தீயில் ஹெரோல் மாவட்டத்தில் மாத்திரம் இதுவரை 400 ஹெக்டேயர்கள் காடு தீப்பிடித்து எரிந்திருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த பகுதியில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றார்கள். Paris ருவாசி சால்துகோல் விமான நிலையத்தில் 2 பயணிகளிடம் இருந்து 2.4 மில்லியன் யூரோ பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. விமான பயணத்திற்காக வந்த 2 பேரின் பயணப் பொதிகள் பரிசோதனைக்கு உள்ளான பொழுதே இந்த பெருந்தொகையான பணம் Paris சால்துகோல் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
சார்ந்துகோல் விமான நிலையத்தில் 2 மில்லியனுக்கு மேலாக யூரோ பண நோட்டுகளாக கைப்பற்றப்பட்டமை பெரும் சாதனை என இப்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெரும் தொகை பணத்தை விமான நிலையத்தின் ஊடாக எடுத்துச் செல்ல முற்பட்ட 2 பயணிகள் தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த 2 பயணிகளும் அல்ஜியஸில் இருந்து துருக்கி சென்று கொண்டிருந்தனர். Paris சால்துகோல் விமான நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட பணம் ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ருவாசி விமான நிலையத்தில் பொதிகளில் இருந்த 2.4 மில்லியன் யூரோவில் ஒரு பகுதி சுவிஸ் பிராங்குகளாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. BFM தொலைக்காட்சியின் தகவலின்படி அல்ஜியஸில் இருந்து துருக்கிக்கு சென்ற விமானத்தில் பயணித்த 2 பயணிகளே இந்த தொகையை வைத்திருந்தனர் என கூறப்படுகிறது. பணத்தினை எடுத்து வந்த இருவரும் சுங்க அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டார்கள். இருவரும் 32, 39 வயது உடையவர்கள், அல்ஜீரிய நாட்டை சேர்ந்தவர்கள். தேசிய மோசடி எதிர்ப்பு அலுவலக வளாகத்தில் போலீஸ் காவலில் இவர்கள் வைக்கப்பட்டுள்ளனர். தங்களை ஜவுளி வியாபாரிகள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France குடியரசுத் தலைவருக்கும் பிரான்சின் தீவிர வலதுசாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு நடைபெறவுள்ளது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவர் பாதல்லா, அத்துடன் ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லு பென் ஆகியோரை சந்திக்க உள்ளார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று எலிசே மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் புதிய அரசாங்கத்தை அமைப்பது, குறிப்பாக புதிய பிரதமர் ஒருவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பில் குழப்பங்கள் தொடர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் மூன்றாவது இடத்தில் அதிக உறுப்பினர்களை கொண்டிருக்கும் ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென், பாதலா ஆகியோருடன் மேக்ரோ பேசவுள்ளார். இவர்கள் இருவரையும் சந்திப்பதற்கு முன்னதாக ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நுவோ ஃப்ரோம் பொப்புலர் கூட்டணி கட்சிகளுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. France நிதிநிலை அறிக்கை 2025 செலவினங்களை கட்டுப்படுத்துவதாக கப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். ஒரு புதிய அரசாங்கத்திற்காக காத்திருக்கும் பொது செலவினங்கள் முடக்கப்படுவதாக முன்மொழியப்பட்டுள்ளது. காபந்து அரசாங்க பிரதமர் கப்ரியல் அத்தால் 2025ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவுகளை 492 பில்லியன் யூரோக்களுக்கு மாற்றாமல் பராமரிக்க முன்மொழிகிறார். இந்த முதல் வரவு செலவு திட்ட முன்மொழிவு புரூனோ லு மேர் அறிவித்த குறைப்புகளில் இருந்து வெகு தொலைவில் பணவீக்கத்தின் அதிகரிப்பை உறிஞ்சுவதற்கு இன்னும் சேமிப்புகள் தேவைப்படும் நிறை உள்ளது என்று எமானுவேல் மெக்ரோனால் இன்னும் பெயரிடப்படாத அடுத்த அரசாங்கம் 2025ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு வழிவிட்டு இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த அரசாங்கம் அதன் சொந்த விருப்பங்களை செய்ய அனுமதிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. புருனோ லுமேர் பொது நிதிகளை மீட்டெடுப்பதை உறுதி செய்வதற்காக 5 பில்லியன் யூரோவுக்கு குறிப்பிடத்தக்க குறைப்புகளுக்கான திட்டங்களை முன்வைப்பதாக குறிப்பிட்டிருந்தார். வெள்ளிக்கிழமை முதல் பல்வேறு அரசியல் மற்றும் நாடாளுமன்ற தலைவர்களை சந்தித்து வரும் எமானுவேல் மேக்ரோ சட்டமன்ற தேர்தல் முடிந்து 6 வாரங்களுக்கு பின்னரும் கப்ரியல் அத்தாலின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டு 35 நாட்கள் ஆகியும் இன்னும் புதிய பிரதமரை நியமிக்கவில்லை என்பதை அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டி வருகிறார்கள்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Paris நகரில் பரா ஒலிம்பிக் போட்டிகள் ஒரு வாரத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நாட்டில் பாதுகாப்பு விடயங்கள் மிக தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்து தரப்பிலும் நாட்டில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பரா ஒலிம்பிக் போட்டிகள் 2 வாரங்கள் நடைபெற இருக்கின்றன. போலீசார், ஜோந்தாம், இராணுவம் என 25,000 படையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்பட இருப்பதாக உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அறிவித்துள்ளார். பிளஸ்துலா கொங்கோட்டில் 28ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பரா ஒலிம்பிக் தொடக்க நாள் நிகழ்வின் பொழுது 35,000 வரையான பார்வையாளர்கள் அங்கு திரள்வார்கள் என அறிவிக்கப்படுகின்றது. France இல் எம்பாக்ஸ் தொற்று தொடர்பில் அதிகபட்ச விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு புதிய தெரிவின் காரணமாக தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் எம்பாக்ஸ் தொற்று நோய் பற்றிய உலக சுகாதார நிறுவனம் அது பற்றிய விழிப்பு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வைரஸ் குறித்து, குறிப்பாக அதை எதிர்த்து போராடுவது குறித்து ஏராளமான தகவல்கள் வெளிவருகின்றன. இதனை சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ளது. எம்பாக்ஸை புதியது என்று கருத முடியாது. எம்பாக்ஸ் என்பது புதிய கோவிட் அல்ல. அது எம்பாக்ஸ் கிளாட் 1 ஆக இருந்தாலும் சரி, அது ஆப்பிரிக்காவில் பரவிய எம்பாக்ஸ் கிளாட் 2 ஆக இருந்தாலும் சரி, புதிதல்ல என்று தற்பொழுது அறிவுறுத்தப்படுகிறது. 2022 தொற்றுக்கான காரணமா என்று ஹான்ஸ் க்ளூ கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.